ஒரு போட்டியாலேயே ஒரு சிவன் கோவில் உருவான கதை உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்களுக்கு சிவன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு காலத்துல வந்து சிவபெருமானோட இரண்டு சீடர்களான யானை முத்திகேஸ்வரரும் சிலந்தி முத்திகேஸ்வரரும் யார் சிறந்த சிவபக்தன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டு இருந்திருக்காங்க. இப்படி ரெண்டு பேருமே போட்டி போட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு சிவன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரே இடத்துல யாரு தவம் செஞ்சு என்னை மகிழ்விக்கிறாங்களோ அவங்க தான் என்னோட உண்மையான பக்தன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதனால இப்ப இருக்கக்கூடிய திருச்சியில இருக்கக்கூடிய திருவானைக்காவல் அப்படிங்கிற இடத்துல ரெண்டு பேருமே வந்து தவம் பண்ணியிருக்காங்க. யானை வந்து தினமும் தண்ணீர் ஊற்றி அபிஷேகம் செஞ்சிருக்கு. அதே மாதிரி சிலந்தி வந்து சிவலிங்கத்துக்கு வெயில் படக்கூடாதுன்னு சொல்லிட்டு வலை பின்னி வந்து பாதுகாத்ததா சொல்லப்படுது. ரெண்டு பேரோட பக்தியையுமே பார்த்த சிவபெருமான் அந்த இடத்துல அப்போ வந்து நீர்ல இருந்து லிங்கமா தோன்றி இருவருக்குமே காட்சி கொடுத்த இடம் தான் திருச்சியில இருக்கக்கூடிய திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் சிவன் கோவில் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இன்றைக்குமே இந்த கோவில்ல சிவன் வந்து நீரோட ரகசியமா அருள் பாலிக்கிறார்னு சொல்லப்படுது.